ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து சனி கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்களோடு சேர்க்கையில் இருந்தால், பார்வையில் இருந்தால், நட்சத்திரங்களில் இருந்தால் நீங்கள் அந்த கரணநாதனை வந்து எப்படி இயக்கலாம், எப்படி இயக்கும் போது வாழ்க்கை ஜெயிக்கும், கரணநாதனை இயக்கும்போது வாழ்க்கை ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். நம்ம ஜாதகப்படி இந்த கரணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன அமைப்பில் இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்களும் கிரகங்களாக மாறி செயல்படும் பொழுது கரணநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை செய்வார். அப்போ சனி பகவானோடோ கேது பகவானோடோ உங்கள் கரணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சேரும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தை கையில் எடுத்தாலும் அங்கே ஒரு தடை இருக்கும், ஒரு தாமதம் இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும். அது நீங்கள் செய்கிற பரிகாரத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே லேட்டாக தான் எல்லாம் நடக்குமே தவிர எடுத்த உடனே நடக்காது. ஏன்னா சனி பகவான் எந்த கிரகத்தை நீங்கள் டச் பண்ணாலும் சரி அந்த கிரகம் வந்து தன்னுடைய கொடுக்கக்கூடிய வேகத்தோட தன்மையை குறைக்கும். கேது பகவான் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் சரி அந்த கிரகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து தடையை ஏற்படுத்தும். அப்போ கரணநாதனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்தால் கூட அங்கே தடை, தாமதத்தை, பிரச்சனையை கண்டிப்பாக உருவாக்கும். அப்போ பிரச்சனை உருவாகாமல் இருக்க சனி கேதுவோடு உங்கள் கரணநாதன் சேர்ந்திருந்தால் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு முறையில் எப்படி செய்ய வேண்டும், எந்தெந்த கோவிலில் வழிபாடு செய்ய வேண்டும், அவரவர் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். 11 கரணத்தில் நீங்கள் 11 கரணம் இருக்குது. 11 கரணத்தில் ஏதோ ஒரு கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் கரணநாதனுக்கு உண்டான கோவில் என்ன? அருகில் இருக்கிற மாரியம்மன் கோவிலா, முருகன் கோவிலா, காளியம்மன் கோவிலா, சிவன் கோவிலா, காவல் தெய்வமா, விநாயகர் கோவிலா, எந்த கோவிலா இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப தூரம் தொலை தூரத்தில் போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் வீட்டின் அருகிலே இருக்கிற தெய்வங்களையே நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்தால் இந்த சனி கேதுவோடு சேர்ந்து இருக்கிற இந்த கரணநாதன் சிறப்பாக இயங்குவார். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்குறவங்களுக்கு தெளிவாக புரியும். முதல்ல வீடியோ முழுமையாக பாருங்கள், சொல்கிற பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. சனி கேது அப்படின்னாலே பிச்சை எடுத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஒரு ஜாதகத்தில் வந்து சனி கேது இருக்குன்னா வாழ்க்கையில் வந்து அவங்க இந்த ஜென்மத்தில் பிறந்த நாள்லேருந்து அவங்க ஜென்மம் முடியறதுக்குள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இவங்க இறைவனை நினைத்து காணிக்கை வாங்கி பிச்சை எடுத்து இறைவன் கோயிலை செலுத்துவது அல்லது பிச்சை எடுத்து சாப்பிடுவது, இது போன்ற சம்பவங்கள் இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக தொடரும். ஒரு மாதம் விரதம் இருந்து மாரியம்மனுக்கு மடிப்பிச்சை வாங்கி அதை கொண்டு கோயில் செலுத்துறது அல்லது அதோட அரிசியை வாங்கி நம்ம சாப்பிட்றது, இது போன்ற ஏதோ ஒரு சம்பவம் கண்டிப்பாக இருக்கும். சனி கேது அப்படின்னாலே பிச்சை எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறது நிஜமான உண்மை. அனுபவத்தில் அடியேன் உணர்ந்தது. எனக்கு அந்த அமைப்பு இருக்குது, தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா சனி கேதுவை பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். நான் சொல்கிற பலன்கள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அந்த வீடியோவை உங்களுக்கு பதில் சொல்லும். சரிங்களா?
அப்போ சனி கேது சேர்ந்துட்டு அப்படின்னாலே பிச்சை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறதான உண்மை. அப்படிங்கும்போது அங்கே அந்த கிரகங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துக்கங்கள் வரும்பொழுது கை தூக்கி விடக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் உங்களை மெய்க்காப்பாளனாக இருந்து காக்கக்கூடிய அந்த கருணாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து சனி கேதுவோடு சேர்ந்திருந்தால் நீங்கள் எப்படி இயக்க வேண்டும், எப்படி இயக்க ஜெயிக்க முடியும்? முதல்ல பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிபதி யாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆண் ராசியில இருந்தால் முருகப்பெருமான், பெண் ராசியில இருந்தால் காளியம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ உங்களுடைய கருணாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனி கேதுவோடு சேர்ந்து இருந்தால் முருகன் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த கோவில் வாசல்ல நின்று அங்கே வரும் பக்தர்கள்ட்ட ஒரு 4 பேர்கிட்டையாவது நீங்கள் மடியேந்தி பிச்சை எடுத்து காணிக்கை வாங்கி அந்த இறைவன் உண்டியல்ல போட்டு இறைவனை தரிசனம் செய்து வந்தால் உங்கள் கரநாதன் எந்த நிலையில இருந்தாலும் உங்களுக்கு தோஷத்தை செய்ய மாட்டார். சனிக்கேதுவால் வரக்கூடிய தோஷங்கள் அங்கே அடிபட்டு போகும். முருகப்பெருமான் ஓடி வந்து கட்டி பிடிச்சி உங்களுக்கு வரம் கொடுப்பார். ஏன்னா நீங்கள் வந்து சனிக்கேதுவாக மாறி முருகன் கோவில் வாசல்லே நின்று அங்கே வரும் பக்தர்கள்ட்ட பெண்களாக இருந்தால் மடியேந்தி காணிக்கை வாங்குவதும், ஆண்களாக இருந்தால் கையேந்தி காணிக்கை வாங்கி அதை கொண்டு அந்த கோவிலை உண்டியலில் போடும்போது சனிக்கேதுவின் தன்மை அங்கே அடிபட்டு போகும். முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் கரணம் பரிபூர்ணமாக இயங்கும். எந்த நிலையில் இருந்தாலும் யோகம் மட்டும்தான் அங்கே. ஏன்னா நீங்களே வந்து வாழ்க்கையில ஒரு மனுஷன் எடுக்கக்கூடாது என்ன பிச்சை எடுப்பது, அதை இறைவன் சன்னிதானத்திலே எடுத்து நீங்களே சனிக்கேதுவாக மாறி நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டம் தீர்ந்து போகும். சரிங்களா? இது பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம், அடுத்து நாகவம் கரணம். இந்த இரண்டு கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகு பகவான்னா என்ன? பத்திரகாளியம்மன், காளியம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டு அருகிலேயே அல்லது பெரிய பெரிய பிரம்மாண்டமாக பிரபலமாக இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலை வழிபாடு செஞ்சாலும் சரி, காளியம்மன் கோவிலை வழிபாடு செய்கிறீங்களா, அந்த கோவிலுக்கு அந்த காளியம்மனை நினைத்து அந்த கோவில் வாசலில் வரும் பக்தர்கள்ட்ட அம்மனுக்காக, அந்த காளியம்மனுக்காக நீங்கள் வந்து மடியேந்தி பிச்சை எடுத்து, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பிச்சை எடுத்து அந்த கோவில் வாசலில் பிச்சை எடுத்து கோவில் உண்டியலில் போட்டு இறைவனை வழிபாடு செய்தால், அந்த காளியம்மனை வழிபாடு செய்தால் ராகு பகவான் எந்த நிலையில இருந்தாலும் கொட்டுவார். எந்த நிலையில இருந்தாலும் சரி. உங்கள் ஜாதகத்தில் வந்து 6 8 பாதகம் மாரகம் எதுவுமே எடுக்காதுங்க. 6 8னா என்ன? கடன் வாங்கி கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்க போகிறோம். பாதகம் மாரகம்னா நம்மளை ஒருத்தர் நம்பி நம்ம கொடுத்து ஏமாந்து பிச்சை எடுக்க போகிறோம். பாதகம் அப்படின்னாச்சுன்னா நம்மளை ஏமாந்து, இதுதான் கணக்கு. அந்த பிச்சைங்கிற லெவலில் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த கிரகங்கள் அதை தாண்டி வேற ஒன்றும் கொடுக்க வழியே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து அந்த இறைவனே உங்களுக்கு முன்னின்று வாங்கி கொடுப்பான். அப்போ பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் வந்து காளியம்மன் கோவிலில் வந்து பிச்சை எடுத்து நீங்கள் காணிக்கை அந்த கோவிலில் செலுத்தி வழிபாடு செய்வது உங்கள் கரணநாதனை சிறப்பாக இயக்கி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம், அதே சமயத்தில் சகுனி கரணம். இந்த இரண்டு கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். சனி பகவான்னா என்ன? அப்போ காவல் தெய்வங்களாக எடுத்துக்கலாம் நீங்கள்.
பழமையான சிவ ஆலயங்களை எடுத்துக்கலாம். சரிங்களா? பழமையான சிவ ஆலயங்கள், அதே சமயத்தில் காவல் தெய்வங்கள், உங்களுடைய வீட்டுக்கு ஓரமாக இருக்கிற எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வங்களை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தெய்வங்கள், சரிங்களா? காவல் தெய்வங்கள், வீட்டுக்கு ஒரு ஊரோட ஒட்டி இருக்கிற காவல் தெய்வங்கள், எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வங்கள், ஒரு ஊரில் பெரிய பிரபலமாக இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், முனீஸ்வரன் போன்ற தெய்வங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. சுடலைமாடன், ஐயனார், முனீஸ்வரன், சரிங்களா, பாடிக்காட்டு ஐயனார் இப்படி சொல்கிறாங்க. இது போன்ற பெரிய பெரிய தெய்வங்கள், அந்த மாதிரி தெய்வத்தை எடுத்துக்கலாம். பழமையான சிவன் ஆலயத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் இது போன்ற தெய்வங்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த கோவில் வாசல்ல நின்று அங்கே வரும் பக்தர்கள்ட்ட பிச்சை எடுத்து அந்த கோவிலை உண்டியல் போடுங்க, வேலை முடிஞ்சது. இது போன்ற விஷயத்தை செய்யும் போது சகுனிக்கரணம் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கரணம் வந்து சிறப்பாக இயங்கும், வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி அம்மன் கோவில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடையாது, உங்களுக்கு இருக்காது. அதற்கு பதிலாக கிராமங்களில் இருக்கக்கூடிய மாரியம்மன் போன்ற தெய்வங்கள், அம்பாள் தெய்வங்கள், அழகு மிக்க கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அலங்காரமாக இருக்கக்கூடிய அம்பாள் தெய்வங்கள், இது போன்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தின் கோவில் வாசல்லே நின்று அங்கே வரும் பக்தர்கள்ட்ட காணிக்கை வாங்கி பிச்சை எடுத்து அந்த கோவில் உண்டியலை செலுத்துவது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம். இதில் வந்து யார் வேணாலும் செய்யலாம். வயசு ஒரு வயசாக இருந்தாலும் சரி, 75 வயசாக இருந்தாலும் சரி, பாகுபாடு இல்லாமல் நீங்கள் செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து தைதுரை கரணத்துக்கு உண்டான கிரகம் வந்து சிறப்பாக செயல்படும். சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே நீங்கள் வந்து அம்மன் தெய்வங்களை எடுத்துக்கோங்க. அம்மன் தெய்வங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபலமான கோவில் இருக்கும். ஆத்தோரமாக இருக்கக்கூடிய கோவில். அதாவது உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா சமயபுரத்து மாரியம்மன், புண்ணியநல்லூர் மாரியம்மன், சரிங்களா? இப்போ எங்கள் ஏரியா பக்கம் வந்தீங்க அப்படின்னா முத்தாரம்மன், இது போன்ற தெய்வங்கள் அம்மன் தெய்வங்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த தெய்வங்கள் கோவில் வாசலில், சரி பெரிய பெரிய கோவிலில் தான் போய் நாங்கள் தர்மம் எடுக்கணுமா, பிச்சை எடுக்கணுமா, உள்ளூர் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு தாராளமாக எடுக்கலாம். மாரியம்மன் கோவில்னு சொல்லிட்டேன், உதாரணத்துக்கு தான் நான் இந்த பெரிய பெரிய கோவிலை சொல்கிறேன், சரிங்களா? மாரியம்மனாக இருக்கக்கூடிய, அது மகா மாரியம்மன், சின்ன மாரியம்மன், முத்து மாரியம்மன், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. மாரி அம்மன் கோவிலில் வாசலில் நின்று அங்கே வரும் பக்தர்கள்ட்ட காணிக்கை வாங்கி பிச்சையாக வாங்கி அதை அந்த கோவில் உண்டியிலே போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கரசை கரணம் எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னாச்சுன்னா சூரியன். சூரியன் அப்படின்னாலே சிவன்.
சிவ ஆலயங்களில், அது பழமையான சிவ ஆலயமாக இருந்தாலும் சரி, புதுசாக கோபுரங்கள் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் ஆலயங்கள் கோவில் வாசலில் இருந்து அங்கே வரும் பக்தர்கள்ட்ட மடியேந்தி பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை கொண்டு போய் அந்த சிவன் ஆலயத்தை செலுத்துங்க. சனிக்கேது அமைப்பில் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சூரியன் சனி சேர்க்கை ஆகாது, சூரியன் கேது சேர்க்கையும் ஆகாது. இந்த இரண்டும் சேர்ந்திருந்து அங்கே கரணநாதன் சம்பந்தப்பட்டால் எப்படி இருக்கும் பொழப்பு? சொல்ல வேண்டியதே கிடையாது. தூக்கி போட்டு மிதிச்ச மாதிரி தான் இருக்கும். இங்கே போய் அங்கே போய் சிவன் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னால் சிவன் ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள்ட்ட பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை செலுத்தும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணம் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அதிபதி யாருன்னா கேது. கேதுன்னா விநாயகர். விநாயகர் மட்டுமா? ஆஞ்சநேயர். அதாவது மனித முகம் இல்லாமல் வாளோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள், வராகி அம்மன், பிரித்திங்கரா தேவி, நரசிம்மர் சம்பந்தப்பட்ட அவதாரங்கள், ஆஞ்சநேயர், விநாயகர், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாளோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள், மனித முகமற்று தெய்வங்கள், மிருகங்கள் முகங்களாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், எந்த தெய்வமாக இருக்கோ அந்த தெய்வம் உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கோ, நீங்கள் பிடிச்சிருக்கீங்களோ, கெட்டியாக பிடிச்சிருக்கீங்களோ, பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் தொலைவில் போய் செய்தாலும் சரி, அவரவர் வசதிக்கேற்ப செஞ்சுக்கலாம். அப்போ விநாயகர், ஆஞ்சநேயர் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஊருக்குள்ளே நீங்கள் எத்தனை கோயிலாம் எடுத்துக்கலாம். இது போன்ற கோவில் வாசலில், அப்போ கோவில் வாசலில் விநாயகர் கோவிலில் வந்து எல்லாரும் பிரபலமாக வர்றவங்க வரமாட்டாங்க, சரிங்களா? வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. 4 பேர் 5 பேர் தான் வருவாங்க, அவங்களுக்கு காணிக்க வாங்க முடியாது. கொஞ்சம் பிரபலமாக இருக்கக்கூடிய விநாயகர் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், இது போன்ற கோவிலில் கூட்டங்கள் வரும் காலங்களில் நீங்கள் வாசலில் நின்று பிச்சை எடுத்து அந்த காணிக்கை அதே கோவிலில் போட்டுடணும். போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பத்திரக்கரணம் எந்த நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். குரு பகவான் அப்படின்னாலே மொத்தத்தில் வந்து கோவிலுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது தனுசு ராசிக்கு அதிபதி. இந்த பிரபஞ்சத்தில் எந்தெந்த கோவில் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக வருதோ அந்த தெய்வத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி சித்தர்கள், மகான்கள் என்று சொல்லக்கூடிய ஜீவ சமாதிக்கு நீங்கள் போறீங்கன்னா அங்கே கூட்டங்கள் அதிகமாக வரும்பொழுது அங்கே இருந்து காணிக்கை பிச்சையாக எடுத்து அந்த சித்தர் பெருமக்கள் சன்னதியிலே நீங்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். அந்த மாதிரி சித்தர் பெருமக்கள் சம்பந்தப்பட்ட சமாதிகள் பக்கத்தில் இல்லை, கோவில் பக்கத்தில் இல்லாமல் இருக்கிறவங்க உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தின் கோவில் வாசலில் இருந்து பிச்சை எடுத்து காணிக்கையை கொண்டு போய் அந்த கோவில் வாசலை போட்டு வழிபாடு, அந்த கோவில் இறைவன் உண்டியலே போட்டு வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம்ஸ்துக்கரம் கரணம். கிம்ஸ்துக்கரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். புதன்னா என்ன? பெருமாளின் அம்சம், நாராயணின் அம்சம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் தெய்வங்கள், சரிங்களா? பெருமாள் தெய்வங்கள் புதன் அம்சத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ தென் மாவட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஐயா நாராயண சுவாமி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கம் வந்தீங்கன்னா காரமடை ரங்கநாதன், அப்போ பெருமாள் ரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய வெங்கடேசன், திருப்பதி ஆண்டவன், இப்படி பெருமாளின் அம்சத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சம்பந்தப்பட்ட அம்சத்தில் வரும். அப்போ புதன் கேது சேர்க்கை இருக்குது, புதன் சனி கேது சேர்க்கை இருக்குது. அப்போ நீங்கள் பெருமாள் கோவில்களுக்கு, ரங்கநாதன் கோவில்களுக்கு, திருச்சி ரங்கநாதன் கோவில் இது போன்ற கோவில்களுக்கு, அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயா நாராயண சுவாமி போன்ற கோவில்களுக்கு அவங்களுக்காக நீங்கள் தர்மம் அந்த கோவில் வாசலில் நின்று தர்மம் எடுத்து, அதாவது காணிக்கை வாங்கி பிச்சையாக வாங்கி அந்த கோவில் உண்டியில செலுத்தி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள், உங்கள் கரணம் எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா சனி கேதுவோட சேரும் பொழுது பிச்சை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதான் விதி. அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. இறைவனே சனிக்கேது அம்சத்தில் பிறந்து இருந்தால் அந்த இறைவனே நம்ம கூட இருக்கிறார்னா கண்டிப்பாக அவரும் பிச்சை எடுத்து தான் இந்த காலகட்டத்தை கடத்துவாரே தவிர, ஏன்னா காலத்தின் கட்டாயத்தில் என்ன அமைப்பில் நம்ம பிறந்திருக்கோமோ அதைத்தான் அந்த கிரகங்களும் இறைவனாக இருந்தாலும் செய்ய வைக்கும். அப்போ சனிக்கேது சேர்க்கையோட கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது, கருணாதன் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அந்தந்த கோவில் வாசல்ல வரும் பக்தர்கள்ட்ட மடியேந்தி கையேந்தி பிச்சை எடுத்து அதை கொண்டு போய் உண்டியல செலுத்துவது மிகப்பெரிய யோகம். செஞ்சு பாருங்க, 2 தடவை இந்த அமைப்பு இருக்குதா செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை அடைவீங்க. இதே சனிக்கேது நம்மளுக்கு வந்து சனிக்கேது சேர்க்கை இல்லை, ஆனால் கோட்சாரங்களில் வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கருணாதன் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் மேலே சனி பகவானோ கேது பகவானோ மேலே கிராஸ் பண்ணும்போது, டிராவலில் போகும்பொழுது இந்த பரிகாரம் செய்யலாமா? கண்டிப்பாக அந்த காலகட்டம் 2.5 வருஷம்னா 2.5 வருஷம், 1.5 வருஷம்னா 1.5 வருஷம் செஞ்சு பாருங்க. அந்த வருஷத்தில் இருக்கிற அந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பொருளாதார ஏற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. சனி பகவானால் வரக்கூடிய தொல்லைகளும் கேதுவால் வரக்கூடிய இடர்பாடுகளும் கண்டிப்பாக அங்கே அகலும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.